இப்போ மூர்த்தியினுடைய மகனுக்கு அதாவது மணிமாரனுடைய மகளுக்கு இன்றைக்கு நான் நடத்தி வைக்கிறேன் ஆக இந்த மணமக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நான் தான் நடத்தி வைப்பேன் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய கொள்ளுப்பேரன் பேச்சிகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் நான் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு எதற்காக சொல்வது என்று சொன்னால் ஒரு ஒரு குடும்பம் குடும்பம் குடும்பமாக இந்த இயக்கத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் இந்த குடும்பம் குடும்பம்னா அதை ஒரு அரசியல் செய்வாங்க குடும்பம் குடும்பமாக இருக்கணும் குடும்பம் இருக்கிறவங்களுக்கு தான் குடும்பத்தை பற்றி கவலைப்படும் இது கழக குடும்பம் அண்ணா அண்ணாவர்கள் கழகத்தில் இருக்கக்கூடிய தொடர்கள் அழைக்கிற போது தம்பி என்று அழைத்தார் அதைத் தொடர்ந்து நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் நம்முடைய தோழர்களை பார்த்து உடன்பிறப்பே நழைத்தார் அதை தம்பியும் உண்டு தங்கை உண்டு அண்ணன் உண்டு அண்ணி உண்டு அக்கா உண்டு மச்சா உண்டு மாமா உண்டு மாமி உண்டு உடன்பிறப்பே அழைத்தார் தலை பிறகு ஆக கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விளக்கு விளக்குதான் திராவிட முன்னேற்ற கழிவு மறந்துக்கூடாது சொன்னாங்க அண்மையில் பெய்த மழை கிட்டத்தட்ட நாற்பத்தேழு வருஷமாக பார்க்க முடியாத வரலாற்றை பார்க்க முடியாத அளவிற்கு பெய்த மழை அந்த மழை வருவதற்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு எச்சரிக்கை செய்தார்கள் ஆனால் எச்சரிக்கை செய்தவர்கள் கூட இவ்வளவு பெரிய மழை வரும் என்று எச்சரிக்கை செய்யல மழை கனத்த மழை பெருமழை காற்றோட மழை புயல் காற்றோட மழை இப்படித்தான் எச்சரிக்கை சொன்னாங்க ஆனால் இவ்வளோ பெரிய வெள்ளம் வரும் ஒரு நாள் முழுக்க விடாமல் மழை பெய்யும் என்றெல்லாம் கூட எச்சரிக்கை செய்யலை ஆனால் எச்சரிக்கை செய்ததெல்லாம் மீறி இதுவரை நாற்பத்தேழு வருஷத்தில் பார்க்காத ஒரு மழையை நம்ம பார்த்தோம் இன்றைக்கி எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லை என்று சொன்னாலும் சரி மக்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சி நாம் பலமுறை ஆட்சியில் இருந்திருக்கிறோம் பலமுறை ஆட்சி இல்லாமலும் இருந்திருக்கிறோம் ஆட்சியில் இருந்தபோதும் இப்படிப்பட்ட பேரிடர்களை சந்தித்திருக்கிறோம் ஆட்சி இல்லாத நேரத்திலும் சந்திச்சிருக்கோம் ஆட்சியில் இருக்கிற நேரத்திலேயாவது நமக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் அந்த வசதிகள் அந்த மீட்பு மீட்பு செய்யல ஈடுபடக்கூடிய அந்த கருவிகள் அவைகளெல்லாம் நமக்கு சுலபமாக கிடைச்சிடும் அதை வச்சு நம்ம பயன்படுத்தி அந்த பணிகள் நிறைவேற்ற முடியும் ஆனால் ஆட்சி இல்லாத நேரத்தில் நாம் சந்தித்த பேரிடர் எப்படியெல்லாம் அந்த களத்தில் என்பதை நீங்கள் மாட்டீங்க ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் கொரோனா வந்துச்சு அந்த கொடிய நோய் வந்த சீரழிஞ்சோம் எவ்வளவு பேரை இழந்தோம் எப்படிப்பட்ட கொடுமைகளுக்கெல்லாம் ஆளாக்கப்பட்டோம் பொருளாதாரம் எந்த அளவுக்கு சீர்குடுத்து போச்சு வெளியில சுதந்திரமாக நடமாட முடியாத நில வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நல்ல தொழிலுக்கு போக முடியல வேலைக்கு போக முடியல பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல கடைக்கு போய் உணவு கூட வாங்குவதற்கான அந்த வசதி கூட இல்லாத ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் அரசாங்கம் என்ன செய்யவில்லை என்ன செஞ்சுருக்கணும் அதை பற்றிலாம் கூட நான் பேச விரும்புவேன் அது தேவையில்லை இப்போது ஆனால் திராவிட முன்னேற்ற கழக எதிர்கட்சியாக இருந்தப்போ ஒன்றிணைவோம் வா அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அந்த ஒன்றிணைவோம் வா என்ற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு அவளுக்கு உண்ண உணவு இருக்க இடம் உடுத்த உடை மருத்துவ வசதி தேடி தேடி போய் அவர்களை தொடர்பு கொண்டு நாம போய் நாமாக முன்கூட்டியே போய் தேடி தேடி போய் அவளுக்கு வேண்டிய வசதிகள் தான் செஞ்ச கட்சி தான் இன்றைக்கு கம்பீரமாக சொல்ல முடியும் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இயக்கம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு வெள்ளம் வந்துச்சு குறிப்பிட்டு பேசினாங்க அதனால் அதிக நான் பேச விரும்பலை அப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள் அப்போ எச்சரிக்கை விடப்படுகிறது செம்பரம்பாக்கு ஏறி நிரம்பிடுச்சு செம்பரம்பாக்கு ஏறிய நிரம்ப விடக்கூடாது அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை திறந்து அதை வெளியேற்றினால்தான் ஆபத்தை தடுக்க முடியும் வெள்ளத்தை தடுக்க முடியும் அதை திறந்து விடுவதற்கு அனுமதி வாங்கணும் யார் இடத்துல அரசு இடத்துல அரசு நடத்தக்கூடிய முதலமைச்சர் யாரு அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவரிடத்தை போய் அனுமதி கேட்பதற்கு கூட அதிகாரிகள் பயந்தாங்க அப்படி ஒரு கொடுமையான நிலை அன்னைக்கு இருந்துச்சு அதிகாரிகள் போய் முதலமைச்சர் பிடித்து அனுமதி கேட்டு திறந்து கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விட்டு இருந்தாங்கன்னா ஆபத்து நிச்சயமாக வந்திருக்காது பல பேர் இழந்து பல நூற்றுக்கணக்கானவர்கள் அன்றைக்கு நம்ம இழந்தோம் இன்னும் சிலது கணக்கே இல்லை அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டுச்சு ஆனால் அதைவிட மோசமான நிலையில் வரலாறே பார்க்கக்கூடிய அளவுக்கு மழை பெஞ்ச இந்த சூழ்நிலையில் செம்பிரம்பாக்க ஏரியை நிரம்பு விட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து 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 விட்டு சென்னை சந்திக்க வேண்டிய ஒரு பெரும் வெள்ளத்திலிருந்து மீட்ட அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பது நீங்கள் நான் அங்கே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இப்போ வந்த வெள்ளம் இப்போ வந்த மழையில் அரசும் வரிஞ்சு கட்டி கொண்டு முனைப்போடு பல நலத்திட்ட உதவிகளை நிவாரணப் பணிகளை எப்படியெல்லாம் ஈடுபட்டதுன்னு உங்களுக்கு தெரியும் அதற்கு ஈடாக நிவாரணப் பணியில் ஈடுபட்ட கட்சி ஒரே கட்சி எதுனா அது நம்ம கட்சி தான் எல்லா அமைச்சர்களும் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு பயாச்சு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த தோழர்கள் அத்தனை பேரும் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் பகுதிச் செயலாளர்கள் அத்தனை பேரும் ஃபீல்டில் இருக்காங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நின்றாங்க கை கொடுத்தாங்க அதனால்தான் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது ஆனால் அன்னைக்கு அரசின் சார்பில் உதவி செய்கிறோன்னு சொல்லி அந்த உதவி பொருட்களையெல்லாம் சில மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க வேனில் லாரியில் எல்லாம் அனுப்பிச்சி வச்சாங்க அதில் அனுப்பிச்சி போது கூட ஸ்டிக்கரை ஒட்டி அம்மையா ஜெயலலிதாவுடைய படத்தை ஸ்டிக்கரை ஒட்டி அதிமுக ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பாகுபாடு இல்லாமல் யாராக இருந்தாலும் அவருக்கு துணை நின்ற ஒரு கட்சியாக துணை நின்ற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு கழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது ஆறாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு குறிப்பாக சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையில் முழுமையாக சென்னையை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்கள் எங்கெங்கும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எப்படி ம ம எப்படி மகளிர் உரிமை தொகை தகுதி உள்ளவர் அத்தனை பேருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அதை அறிவித்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமோ அதேபோல் இந்த ஆறாயிரம் ரூபாய் தகுதியுள்ளவர் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக வழங்கப்படும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி இப்போ கூட நான் சீக்கிரம் போகணும் காரணம் ஒன்றிய இருந்து ஒரு குழு வந்திருக்கு மூன்று நாட்களாக வெள்ள பாதிப்பு பகுதிகளெல்லாம் சுற்றி ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட மூன்று நாட்களாக ஆய்வு செய்து அதிகாரிகள் கூட நீங்கள் பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க டிவிலையும் பார்த்துருப்பீங்க இந்த வெள்ள சேதத்தை மிக சாமர்த்தியமாக தமிழ்நாடு அரசு கையாண்டிருக்கிறது என்று அதிகாரிகள் எங்கேருந்து தமிழ்நாட்டு அதிகாரிகளா ஒன்றியத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒன்றிய அரசோடு நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம் அரசியல் ரீதியாக ஆனால் அதையெல்லாம் மறந்து ஒன்றிய அரசியலும் வந்து இங்கே ஆய்வு செஞ்சிருக்கக்கூடிய அதிகாரி அத்தனை பேருமே இன்றைக்கு அதை பணதார பாராட்டி இருக்கிறார் செய்தியை பார்க்கிறோம் இப்போ முடிச்சுட்டு கடைசியா ஒரு பதினெண்ணேகால் மணிக்கு என்ன கோட்டையில் சந்திக்க வர இருக்கிறார்கள் அவருடன் நானும் கலந்து பேச இருக்கிறேன் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு இல்லாத நேரத்திலும் சரி இப்போது ஆட்சியில் இருக்கிற நேரத்திலும் சரி எப்படி துணை நிற்கிறதோ அது தொடர்ந்து நிற்கும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைக்கு மனக்கோலம் இருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து வாழுங்கள் வாழுங்கள் அதே நேரத்தில் பணிமான வேண்டுகோள் ஒரு கண்டிப்பான வேண்டுகோள் மணமக்களை உங்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் சூட்டுங்கள் என்று கேட்டு வாழ்க வனமக்கள் வாழ்க வனமக்கள் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்